கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் புனித வெள்ளி, நல்ல வெள்ளி, அதே போன்று கல்வாரி வெறுமையாக காட்சி அளிக்கின்றது. ஆண்டவர் இயேசு உயிரை விட்ட அந்த நேரத்தை நாம் நினைவு கூர்ந்து இயேசு பட்ட பாடுகளை தியானிக்கின்ற வேளையில் அவர் எந்த அளவிற்கு அந்த கெஸ்தமனி தோட்டத்தில் தன்னுடைய சீடர்களோடு தந்தையோடு ஜெபிக்க அழைப்பு கொடுக்கின்றார். இயேசு அந்த கெஸ்தமனி தோட்டத்தில் சீடர்களை ஜெபிக்க அழைத்தவர் தனிமையில் சென்று தந்தையை நோக்கி ஜெபிக்கின்றார். இரத்த வேர்வை வேர்த்து ஜெபிக்கின்றார். மீண்டும் தனது சீடர்கள் பக்கம் வருகின்றார். அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இரண்டாவது முறையும் தனது சீடர்களை பார்த்து ஜெபிக்க அழைப்பு விடுக்கின்றார். இயேசு இரண்டாம் முறையும் தனிமையாக சென்று, என் விருப்பம் அல்ல உம் விருப்பப்படியே நடக்கட்டும் என்று சொல்லி அங்கு தந்தையை நோக்கி ஜெபிக்கின்றார். மூன்றாவது முறை வருகின்றார். மூன்றாவது முறையும் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். தனது சீடர்களை கடிந்து கொள்ளுகின்றார். ஜெபிக்க அவர்களுக்கு அழைப்பு கொடுக்கின்றார். அவர்கள் தங்களது உடல் சோர்வினால், அவர்கள் மனம் சோர்ந்த நிலையிலே அவர்கள் ஜெபிக்க அவர்கள் ஆர்வம் இல்லாத அந்த சூழ்நிலையில் மீண்டும் மீண்டும் ஜெபிக்க ஆண்டவர் இயேசு அழைப்பு கொடுக்கின்றார். இரத்த வேர்வை வேர்த்த ஆண்டவர் இயேசு தனது இந்த சிலுவை பாடுகளை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக தந்தைக்கு முன்பாக அவர் ஆழ்ந்த ஜெபத்தில் இருக்கின்றார். இந்த பாடுகளின் போது நாம் பார்க்கின்றோம், ஆண்டவர் இயேசு ரா உணவை கொண்டாடுகின்றார். கெதரோன் அந்த பள்ளத்தாக்கிற்கு அவர் தனிமையில் ஜெபிப்பதற்காக வருகின்றார்.
அவ்வாறு தனிமேல் ஜெபிக்க வந்த இயேசு அவரை பிடிக்க அவரை தேடி வருகின்றார்கள். இயேசு தாமாக முன் சென்று அவர் அங்கு கைது செய்யப்படுகின்றார். பிலாத்துவிடம் கொண்டு செல்லப்படுகின்றார். அங்கிருந்து அவர் இந்த கல்வாரியை நோக்கி பாடுகளின் பயணத்தை தொடங்குகின்றார். இப்படி இயேசு இந்த பயணங்களை, இறுதி இராவுணவு பயணம், அதற்கு முன்பாக எருசலேம் நகருக்கு நுழைந்தபோது வாழ்க என்று சொல்லி அவரை பயணமாக அழைத்து வந்தார்கள். இந்த கல்வாரி நோக்கிய பயணத்தில் பல குரல்கள் அங்கு ஒலித்தது. அந்த குரல்களில் ஒன்று இந்த பிலாத்துவின் மனைவியின் குரல். பிலாத்து இவரிடம் ஒரு குற்றமும் நான் காணவில்லை என்று சொல்லுகின்றான். மத்தேயு நற்செய்தியின்படி பிலாத்தினுடைய மனைவி வந்து அவனுக்கு, பிலாத்துவுக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார். இந்த நேர்மையாளரின் விஷயத்தில் நீ தலையிடாதே, இந்த வழக்கில் நீ தலையிடாத, நீ ஒதுங்கிக்கொள், இவர் பொருட்டு நான் கனவில் எச்சரிக்கப்பட்டேன் என்று பிலாத்துவின் மனைவி தான் கண்ட கனவு, இவர் நேர்மையாளர், எனவே எனக்கு நீ செவிசாய்க்க வேண்டும் என்று சொல்லி பிலாத்துவின் மனைவி பிலாத்திடம் அங்கு செய்தி அனுப்புகிறார். இந்த பிலாத்து மனைவி என்ன கனவு கண்டாங்க அப்படின்றத தொடக்க திரு அவையில் திருச்சபையின் தந்தையர்கள் அந்த கனவை பற்றியும் குறிப்பிடுகின்றார்கள். என்ன அந்த பிலாத்தினுடைய மனைவி கனவு கண்டிருப்பா அப்படின்ட்டு. அந்த பிலாத்துவின் மனைவி அந்த கனவில் தந்தை கடவுள் பக்கத்தில் இயேசு தீர்ப்பிடுவதற்கு அரியணையில் அமர்ந்திருப்பதை போன்றும், அந்த தீர்ப்பிடும் அந்த அரியணையில் அமர்ந்திருக்கும் அந்த இயேசுவுக்கு முன்பாக பிலாத்துவும் பிலாத்துவின் மனைவியும் அங்கு தீர்ப்புக்காக காத்து கொண்டிருப்பதான ஒரு கனவினை அவள் காண்கின்றாள். அதனால தான் அவர் நேர்மையானவர், கனவுல அச்சுறுத்தும் கனவினை கண்டேன் என்று சொல்லி அவர் வழக்கில் நீ தலையிடாதே என்று அங்கு எச்சரிக்கின்றார். ஆனால் பிலாத்து தன்னுடைய மனைவியின் அந்த குரலை அவர் கேட்டுக்கொள்ளவில்லை. பிரியமானவர்களே, இன்னைக்கு இந்த பெண்ணின் குரலை நாம் கேட்கிட, பெண்களின் குரலுக்கு செவிசாய்க்க இந்த நாள் நாம் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். நம்ம வீட்டில் குடும்பத்தின் தலைவி, நம்ம வீட்டில் தாய்மார்கள் பல சமயங்களில் எச்சரிக்கையை விடுக்கின்றார்கள். நீ செய்வது சரியல்ல, உனது செயல் நல்ல திசையை நோக்கி இல்லை, நீ எடுக்கின்ற காரியம் சரியானதாக இல்லை, எனது மனதிற்கு படுகிறது நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலும் தவறாக இருப்பதாக, இது போன்று சென்றால் குடும்பம் நன்றாக இருக்காது, நீ வேலைக்கு போ, ஏன் வேலைக்கு போகாமல் வீட்டிலேயே உறங்கிக் கொண்டிருக்கிறாய், நீ ஏன் குடித்து கொண்டே இருக்கிறாய், இந்த குடியை நிறுத்து, ஏன் இப்படி தீய பழக்கத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாய். எத்தனை முறை நம்ம வீட்டில் இருக்கிற தாய்மார்கள், மனைவிமார்கள் மற்றும் குடும்ப தலைவிகள் எத்தனை முறை மனசாட்சியின் பிரதிபலிப்பாக எச்சரிக்கின்றார்கள். தாங்கள் செய்கின்ற ஜபத்தின் வாயிலாக குடும்பத்தில் ஏதோ தவறாக நமது குடும்ப நபர் நடந்து கொள்ளுகின்றார் என்று சொல்லி உணர்ந்து எச்சரிக்கின்றார்கள். நம்ம அதுக்கெல்லாம் செவிசாய்க்கின்றோமா? நம்ம உனக்கு தெரியும் போ, எனக்கு உன்னை விட எனக்கு அதிகமாக தெரியும், எனக்கெல்லாம் தெரியும், நான் பார்த்துக்கிறேன். எத்தனை முறை பல சமயங்களில் இந்த எச்சரிக்கையை நாம் ஒரு பொருட்டாக கருதாமல் ஏனோ தானோ என்று சொல்லி ஒதுக்கி வைத்தவர்களாக, இந்த பிலாத்துவின் மனநிலை கொண்டவர்களாக நாம் இருக்கின்றோம். அடுத்து அந்த பாடுகளில் பார்க்கிறோம், இயற்கையின் குரல் ஒலிக்கின்றது. என்னது இயற்கையின் குரல்? மத்தேயு நற்செய்தியின்படி பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு அந்த கல்வாரி மலையில் அங்கு உயிரை விட்டபோது அங்கு நிலநடுக்கம் உருவாகின்றது, கற்கள் பிளக்கின்றது, சூரியன் அங்கு ஒளி கொடாமல் அங்கு இருள் கவ்வுகின்றது. அந்த இயற்கையும் ஆண்டவர் இயேசு இறைமகன் என்பதை அங்கு உரக்கச் சொன்னது. ஆனால் அந்த இயற்கையின் அந்த வெளிப்பாடை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. இன்னைக்கு கூட இந்த இயற்கை பல விதங்களில் நம்மோடு அது பல செய்தியை உரக்க சொல்லிக் கொண்டிருக்கிறது. சுனாமி பேரலை, கொரோனா, ஒன்றும் சொல்லப்போனால் 3 வாரங்களுக்கு முன்பாக இந்த தாய்லாந்துலேயும் மியன்மார்லேயும் பெரிய நிலநடுக்கம், 1000க்கும் மேற்பட்ட உயிர்கள் இறந்து போயின. பெரிய பெரிய கட்டடங்கள் தரைமட்டமான. இந்த இயற்கையை நமக்கு இன்றும் நமக்கு செய்தியை கொடுத்து கொண்டே, எச்சரிக்கை கொடுத்து கொண்டே இருக்கிறது. சுனாமி வந்தப்ப நான் அப்போ இந்த காரைக்காலில் இருந்தேன். அந்த காரைக்கால், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி மற்றும் அதனை சார்ந்த கடலோர பகுதிகளுக்கு எல்லா இடங்களுக்கும் நான் சென்றேன். அங்கு மீட்கும் பணி, அங்கு இறந்தவர்களை புதைப்பதற்கே ஏறக்குறைய ஒரு வாரத்திற்கு மேல் ஆகியது. அழுகிய நிலையில், துர்நாற்றம் வீசிய நிலையில் அங்கு பல குடும்பங்கள் குடும்பத்தோடு அழிந்து போயின. அந்த நிலையில் ஒரு சில ஆராய்ச்சியாளர்கள் சொன்னார்கள், இந்த மனிதன் தான் இந்த சுனாமியில் மாட்டிக்கொண்டான், ஆனால் விலங்குகள் பெரும்பாலும் தப்பித்து கொண்டது. எந்தெந்த விலங்கெல்லாம் கட்டி வைக்கப்பட்டிருந்ததோ அதுதான் மாட்டிக்கிச்சு, மற்றதெல்லாம் இந்த இயற்கையின் எச்சரிக்கையை உணர்ந்து தப்பித்து கொண்டது என்று சொல்லி. பிரியமானவர்களே, இன்றைக்கும் இயற்கை நமக்கு எச்சரிக்கை விடுக்கின்றது. நாம் இயற்கையின் குரலுக்கு செவிமடுக்க நமக்கு அழைப்பு கொடுக்கின்றது. இந்த இயற்கையின் வழியாக ஆண்டவர் நம்மோடு பேசுகின்றார், நம்மோடு உறவாடுகின்றார். ஆண்டவர் இந்த ஒளி உண்டாகு என்று சொல்லி ஒளியை படைத்தவர். அங்கு இயேசுவின் இறப்பில் அங்கு இருள் அங்கு கவ்வுகின்றது. ஒளியாம் இறைவன் இவ்வுலகை விட்டு சென்றவுடன் அங்கு இருள் சூழுகின்றது. நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம உள்ளத்தில் ஆண்டவர் இயேசு இருக்கின்ற போதுதான் அங்கு ஒளிமயமான ஒரு வாழ்வு இருக்கின்றது. இயேசு நமது குடும்பத்தில் இருக்கின்ற போதுதான் அங்கு ஒளி பிறக்கின்றது. அங்கு இறைவன் இல்லை என்றால் நமது உள்ளத்திலும் நமது இல்லத்திலும் நாம் செய்கின்ற எல்லா செயல்களிலும் அங்கு இருளின் செயலாக மாறுகின்றது. அங்கு ஆண்டவருக்கு இடமில்லாமல் போகின்றது. அடுத்த ஒரு குரலும் அந்த பாடுகளின் பயணத்தில் ஒலிக்கிறது. அந்த குரல் பேதுருவை பார்த்து சொல்லு, நீயும் கலிலேயன் தான், நீயும் அவனோடு இருந்தார் தான். அப்போ பேதுரு ரொம்ப ஸ்ட்ராங்காக மறுதலிக்கிறார், இல்லை என்று சொல்லுகின்றார். அந்த திருத்தத்திற்கான குரலுக்கு அவர் செவிமடுக்கவில்லை. அங்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுகின்றது, மீண்டும் மீண்டும் நீயும் அவனோடு இருந்தவன் தான் என்று சொல்லி. ஆனால் பேதுரு மிகவும் அழுத்தம் திருத்தமாக மறுதலிக்கின்றார். மறுதலித்த பேதுரு தான் செய்த தவற்றை மனம் நொந்து அழுது தான் மனமாற்றம் பெற வேண்டும் என்று சொல்லி ஆவல் கொள்ளுகின்றார். பிரியமானவர்களே, இந்த பாடுகளின் பயணத்தில் 3 சிலுவைகள் அந்த மலையில், கல்வாரி மலையில், அங்கிருந்தும் 3 சிலுவையிலிருந்தும் அங்கு குரல்கள் ஒலித்தது. அந்த முதல் சிலுவையில் அந்த கள்வனிடமிருந்து குரல் வந்தது, நீ மெசியா தானே, உன்னையும் எங்களையும் காப்பாற்று. ஏளன குரல் ஒலித்தது. அந்த ஏளன குரலில் அவன் தான் குற்றவாளி என்பதை மட்டுமல்ல, இவனும் குற்றவாளி என்ற ஒரு கண்ணோட்டத்தோடு அவன் ஏளனமாக பேசினான். பிரியமானவர்களே, பல சமயங்களில் நாம் நேர்மையாளரை, எந்த தவறும் செய்யாதவரை நாம் ஏளனம் செய்கின்றோம். நாம் நம்மை போன்று நாம் செய்த தவற்றை மனதில் கொண்டு நம்மை போன்றே பலரையும் அவர்கள் நிலையிலிருந்து தரக்குறைவாக நாமும் ஏளனமாக பேசுகின்றோம். இத்தகைய குரல்கள் அனைத்தும் முடக்கப்பட வேண்டும், அழிந்து போகும் ஒரு நிலையை நாம் பெறுகின்றோம். இந்த இயேசுவினுடைய சிலுவைக்கு வலப்புறமாக இருந்த நல்ல கள்வன், அவன் இந்த ஏளனம் செய்த கள்வனை அவன் அதட்டுகின்றான். அதோடு மட்டுமல்லாமல் இவர் உண்மையிலே மெஸ்ஸியா என்பதை அறிந்த அவன் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுகின்றான். ஆண்டவரே, நீ பேரின்ப வீட்டில் வரும்பொழுது என்னை நினைவு கூறும் என்று சொல்லி, இன்றே நீ என்னோடு வான்வீட்டில் இருப்பாய் என்று அங்கு பரிசினை பெற்று கொள்ளுகின்றான். நல்ல கள்வனின் குரல், அந்த குரல் நமக்கு சொல்லுவது மனம் மாற. இறுதியான நிலையிலும் எவ்வளோ பெரிய தவறுகளை செய்தும் அவன் பெரிய தண்டனை அங்கு வாங்கிய பொழுதும் அந்த இறுதி வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு மாற்றம் பெறுகின்றான்.
ஆண்டவர் இயேசு அந்த இறுதி நொடியில அவனுக்கு பெரின்ப வீட்டில் நீ என்னோடு இருப்பாய் என்று சொல்லி அவனுக்கு பரிசினை கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, நாம் எவ்வளோ பெரிய தவறுகளை செய்த போதும் ஆண்டவர் நம்மிடமிருந்து மாற்றத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றார். மனம் மாற, ஆண்டவரை நோக்கி வர, நமது வாழ்வை ஆண்டவர் பக்கம் திருப்ப ஆண்டவர் காத்து கொண்டிருக்கின்றார். நமக்கு பரிசாக நிலை வாழ்வை, பேரின்ப வாழ்வை கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றார். நாம் அனைவரும் மாற்றத்திற்கான வாழ்வினை நாம் வெளிப்படுத்த அழைப்பினை பெறுகின்றோம். இயேசுவின் சிலுவையிலிருந்து குரல் வருகிறது. இந்த குரல், தந்தையே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்வது என்னதென்று தெரியாமல் செய்கிறார்கள் என்று சொல்லி எல்லை கடந்த முழுமையான ஆண்டவர் மன்னிப்பினை அங்கு தாராளமாக அங்கு வழங்குகின்றார். பிரியமானவர்களே, இயேசுவை போன்ற நமது மனநிலையும் இருக்க இன்று நாம் அழைக்கப்படுகின்றோம். எல்லையில்லா மன்னிப்பை கொடுக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். ஒவ்வொரு பெரிய வெள்ளி அன்றையும் நான் சொல்லுவது, நாம் எப்பொழுதெல்லாம் தவறுகளை செய்கின்றோமோ, எப்பொழுதெல்லாம் பெரிய பெரிய பாவங்களை செய்து நாம் குற்ற உணர்வோடு வந்த போதும், சிலுவையை நாம் பார்க்கின்ற போதெல்லாம் ஆண்டவர் இயேசு சிலுவையிலிருந்து நமக்கு சொல்ற செய்தி என்னன்னாக்க, நான் உன்னை மன்னிக்கின்றேன், கவலைப்படாத, நான் உன்னை மன்னிக்கின்றேன் என்று சொல்லி ஒவ்வொரு முறையும் நாம் சிலுவையை பார்க்கின்ற போதெல்லாம் ஆண்டவர் இயேசு நான் உன்னை மன்னிக்கின்றேன், கவலைப்படாத, இனி நீ திருந்திய வாழ்க்கையினை வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் அழைப்பு விடுக்கின்றார். சிலுவையிலிருந்து வலிமையான இந்த மன்னிப்பின் வார்த்தையை ஆண்டவர் இன்றும் நமக்காக சொல்லிக்கொண்டே இருக்கின்றார். நான் உன்னை மன்னிக்கின்றேன். அடுத்ததா பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு சிலுவையிலிருந்து அந்த நல்ல கள்வனுக்கு சொன்ன அந்த வார்த்தையை போன்று நமக்கும் பெரின்ப வீட்டினை ஆண்டவர் கொடுக்கின்றார். இவ்வாறு ஆண்டவர் இயேசு சிலுவையிலிருந்து தன்னுடைய தாயை பார்த்து, அம்மா இதோ உன் மகன் என்று சொல்லி, அந்த அன்பு தாயை பார்த்து இதோ உன் மகன் என்று சொல்லி அவரின் தாயை நம் அனைவரின் அன்னையாக நமக்கு கொடுத்திருக்கின்றார். இந்த தாயின் வார்த்தையை கேட்டு அன்பு பிள்ளைகளாக இருங்கள், என் தாயை பிடித்து கொள்ளுங்கள், என் அன்னையை அரவணைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் பேரின்ப வீட்டை அடைவீர்கள். என் அன்னையின் வார்த்தைக்கு செவிமடுங்கள், என் அன்னையோடு இணைந்து இறைவனுக்கு உகந்த பிள்ளைகளாக இருங்கள் என்று சொல்லி சிலுவையிலிருந்த ஆண்டவர் அவரின் தாயை நம் அனைவரின் தாயாக, இதோ உங்கள் தாய் என்று சொல்லி தமது தாயை நம் அனைவரின் தாயாக ஆண்டவர் இயேசு சிலுவையிலிருந்து நமக்காக கொடுக்கின்றார். சிலுவையிலிருந்த ஆண்டவர் தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்லியவர் எல்லாம் நிறைவேறிற்று என்று சொல்லுகின்றார். தந்தை தனக்கு கொடுத்த எல்லா பணிகளையும் அவை வெற்றிகரமாக முடித்து விட்டேன் என்பதன் அடையாளமாக எல்லாம் நிறைவேறிற்று என்று சொல்லுகின்றார். நம்ம வீட்லேயும் சரி, நம்ம வேலை செய்கிற இடத்துலையும் சரி, நமக்கு ஒரு கொடுத்திருக்கின்றார்கள், ஒரு டாஸ்க் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துருக்காங்கனாக்கா அதை நம்ம வெற்றிகரமாக முடிக்கணும்னு ஆசைப்படுவோம். எந்த விதத்திலும் அதை முடிக்காமல் பாதியிலே விடணும்னு விட மாட்டோம். அதை வெற்றிகரமாக முடிக்கணும். அதுவும் யார் வேலையை கொடுத்தாங்களோ, நம்ம பாஸ், நம்ம லீடர், நம்ம கேப்டன் அதை முடிச்சிட்டோன்னு சொன்ன உடனே அவர் மகிழ்ச்சி அடையணும். அவர் அதில் நம்மளை பாராட்டணும், வெற்றிகரமாக நீ முடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு. இயேசுவும் தான் இவ்வுலகிற்கு எதற்காக அனுப்பி வைக்கப்பட்டாரோ அதை நிறைவேற்றிய அந்த நிறைவோடு எல்லாம் நிறைவேறிவிட்டது என்று சொல்லி வெற்றியின் வார்த்தைகளை ஆண்டவர் இயேசு சிலுவையிலிருந்து முழங்குகின்றார். எல்லாம் நிறைவேறிவிட்டது என்று சொல்லி. பிரியமானவர்களே, நம்முடைய குடும்பத்திலும் நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு பொறுப்புகள் கொடுக்கப்படுகின்றது. பலவிதமான வாய்ப்புகளை ஆண்டவர் கொடுக்கின்றார். அவற்றை வெற்றிகரமாக நிறைவேற்ற பொறுப்புகளை நாம் சரியாக செய்து நமக்கு கொடுத்த அந்த பொறுப்பை நம்மிடம் ஒப்படைத்தவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியினை சொல்ல ஒரு குடும்ப தலைவனாக, குடும்ப தலைவியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த பொறுப்பினை வெற்றியாக செய்து முடிக்க ஒரு குடும்பத்தினுடைய பிள்ளையாக அப்பா அம்மா இந்த படிக்கும் வயதில் நமக்கு படிக்க சொல்லி கொடுக்க அருமையான வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார்கள். நான் சரியாக படித்திருக்கின்றேன், படித்து அனைத்தையும் நிறைவாக செய்துவிட்டேன், நல்ல மதிப்பெண்களை பெற்றிருக்கின்றேன் என்று சொல்லி நாமும் முழுமையாக நிறைவேறிவிட்டது என்று சொல்லி மகிழ்ச்சியோடு நமது பொறுப்புகளை செய்ய ஆண்டவர் நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். இந்த சிலுவையிலிருந்து ஆண்டவர் இறுதியாக தன்னுடைய ஆவியை தனது இறை தந்தையிடம் ஒப்படைக்கின்றார். நாமும் இவ்வுலக வாழ்வில் இறைவனுக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ்ந்து ஆண்டவரிடம் நம்மையே ஒப்படைக்க ஆண்டவர் இன்று நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, இந்த கல்வாரி பயணத்தில் ஏராளமான குரல்கள், ஏளன குரல்கள் ஒலித்த போதும் இந்த குரல்களிலே நல்ல பாதையை, ஆண்டவருக்கு உகந்த பாதையில் செல்ல நல்ல குரல்கள் பல ஒலித்தன. ஆனால் இந்த குரல்கள் எல்லாம் முடக்கப்பட்டது, அலட்சியம் செய்யப்பட்டது. இந்த குரல்கள் எல்லாம் எந்த ஒரு விதத்திலும் ஒரு பொருட்டாக மதிக்கப்படவில்லை. ஆனால் ஆண்டவர் இயேசு இந்த மன்னிக்கும் அனைவருக்காகவும் வந்தேன் என்ற தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்த அந்த குரல் இறுதியாக வெற்றி பெற்றது. பிரியமானவர்களே, நாமும் நம்முடைய வாழ்க்கையில் இயேசுவின் குரலுக்கு செவிமடுப்போம், இயேசுவின் பிள்ளைகளாக வாழ்வோம். ஆண்டவர் நமக்கு பெற்றுத்தந்த மீட்பின் திட்டத்தினை நமதாக்கி கொள்ள இந்த சிலுவையை ஒவ்வொரு முறையும் நாம் உற்று நோக்கி அவன் இந்த சிலுவையிலிருந்து மன்னிப்பை தாராளமாக நாம் வாழ்வதற்காக அன்பினையும், அதே போன்று இந்த சிலுவையிலிருந்து அன்னை மரியாளையும் நமக்காக பல பொறுப்புகளையும் ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். இவற்றை செவ்வனே செய்ய தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமேன்.